வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம சமண முனிவர்கள் இயற்றிய நாலடியார் என்ற நூலிலிருந்து நல்லினம் சேர்தல் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தேர்வு செய்யப்பட்ட 6 பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலில் நல்லினம் சேர்தல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லினம் சேர்தல் அப்படின்னா நல்லவங்களோட சேர்றது. அதாவது நல்லவர்களோட சேரும்போது தான் நமக்கு சிறப்பு கிடைக்கும். அப்போது நல்லவர்களோடு சேர்ந்தால் நமக்கு என்னென்ன சிறப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வலியுறுத்தக்கூடிய வகையிலையும், தீயவர்களோட சேர்ந்தால் நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த அதிகாரத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ முதல் பாடல் நம்ம பார்க்கலாம். அரியா பருவத்து அடங்காரோடு ஒன்றி நெறியல்ல செய்தொழுகியவும் நெறியறிந்த நற்சார்பு சார கெடுமே வெயில் முருக புற்பணி பற்று விட்டாங்கு. இப்போ இதனுடைய பொருள் பார்க்கலாம். அரியா பருவம். அரியா பருவம் அப்படின்னா நமக்கு ஒரு புத்தி இல்லாத வயது. எப்படி சொல்றது, எது நன்மை எது தீமை அப்படின்னு தெரியாத அந்த வயதில் அடங்காரோடு ஒன்றி, நமக்கு நன்மை எது தீமை எதுன்னு தெரியாதப்போ நம்ம அடக்கமில்லாதவங்களோட சேர்ந்துருவோம். அடக்கமில்லாதவர்கள் அப்படின்னா அயோக்கியர்கள், தீயவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்களோட சேர்ந்து, ஒன்றினா சேர்ந்து நடத்தும். நெறியல்ல செய்தொழுகி, நெறியல்லனா நன்மை அல்லாத விஷயங்களை, அதாவது பாவங்களை செய்து ஒழுகியவும் அக்கிரமங்களை செஞ்சுட்டு நாம் நடந்திருப்போம். அதுவே நமக்கு ஒரு பருவம் வந்துருச்சு, அறியக்கூடிய பருவம் வந்த உடனே நம்ம செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நெறியறிந்த நற்சார்பு சார, நல்ல நெறிகளை நல்ல வழிகாட்டுதல்களை செய்யக்கூடிய அந்த நற்சார்பு நல்லவர்களோட நல்ல பெரியவர்களோட நீங்கள் சாரும்போது சேரும்போது நாம் செஞ்ச தீமையெல்லாம் கெட்டு போயிருமா. இதுக்கு முன்னாடி நம்ம அடங்காதவங்களோட நம்ம புத்தி இல்லாத அந்த ஒரு வயசில் நன்மை எது தீமை எது அப்படிங்கிறத அறியாத வயசில் செஞ்ச பாவம் எல்லாமே கெட்டு போயிருமா. எப்படி? வெயில் முருக புற்பனி பற்று விட்டாங்க. இப்போ வெயில் வரும்போது அந்த புல்லு மேலே இருக்கக்கூடிய பனி இருக்கும் இல்லையா, பனித்துளி காணாமல் போயிடும். அந்த மாதிரி நம்ம அறியாத வயதில் தீயவர்களோடு செய்த பாவ காரியங்கள் கூட நம்ம ஒரு நல்ல பக்குவம் வந்துருச்சு, அறிந்து கொள்ளக்கூடிய வயது வந்தோடனே நல்லவர்களோடு சேரும்போது இதற்கு முன்னாடி செய்த தீமைகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போயிடும். எது போல அப்படின்னா வெயில் வரும்போது அந்த புல் மேல் இருக்கக்கூடிய அந்த பனித்துளிகள் காணாமல் போவது போல அப்படி மாறிடும். அப்போ நல்லவர்களோட சேர்றது நமக்கு சிறப்பை தரும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. அரிமின் அறநெறி, அஞ்சுமின் கூற்றம், பொறுமின் பிறர் கடுஞ்சொல், போற்றுமின் வஞ்சம், வெறுமின் வினை தீயார் கேண்மை, எஞ்ஞான்றும் பெருமின் பெரியார் வாய்ச்சொல். இப்போ இதனுடைய பொருளை பார்க்கலாம். எஞ்ஞான்றும் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம பொருள் எடுத்துக்கலாம். எஞ்ஞான்றும் அப்படின்னா எப்போதும் அப்படின்னு அர்த்தம். எப்போதும் அறநெறி அறிமின், அறநெறினா தர்மம், நேர்மையான வழி, நல்ல வழிகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அஞ்சுமின் கூற்றம், கூற்றம்னா யமன் அர்த்தம். யமனை கண்டா பயப்படணும். ஏன்னா நம்ம பாவம் பண்ணோம்னா யமன் நம்மளை உயிர் எடுத்துட்டு போயிடுவான்.
அப்போ நம்ம பாவம் செய்யக்கூடாது. அப்போ அந்த யமனை கண்டு அஞ்ச வேண்டும். பழி பாவம் செய்யறதுக்கு நம்ம அஞ்சணும். அப்போ யமன் உயிரை எடுத்துட்டு போயிடுவான் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கணும். அப்போ அந்த கூற்றுவனுக்கு அஞ்ச வேண்டும். பொறுமின் பிறர் கடுஞ்சொல். பிறர் நமக்கு பிடிக்காதவங்க கடுஞ்சொல் பேசுவாங்கல்ல, தீமையான சொற்களை பேசி நம்ம மனசை காயப்படுத்துவாங்க இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம கோவப்படக்கூடாது. பொறுமின், பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து என்ன சொல்றாங்க? போற்றுமின் வஞ்சம். வஞ்சம் அப்படின்னா அடுத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம். அந்த எண்ணத்தை போற்றுமின், அது வராதபடி நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். போற்றுமின், பாதுகாத்து கொள்ளுங்கள். வஞ்சம் நம்ம மனசுல ஏற்படாத மாதிரி பாதுகாத்துக்குங்க. அதற்கடுத்து என்ன சொல்றாங்க? வெறுமின், எதை வெறுத்து விடுங்கள்? வினை தீயார் கேண்மை. வினைனா செய்யக்கூடிய செயலை தீமையா செய்வாங்களா கெட்டவங்க, அவங்களுடைய நட்பு, கேண்மைனா நட்பு, அப்படிப்பட்டவங்களுடைய நட்பை வெறுத்து விடுங்கள். அது மட்டும் இல்லாம பெரியார் வாய்ச்சொல் பெருமின். எப்பவுமே பெரியவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெரியவர்கள் சொல்லக்கூடிய அந்த சொற்களை பெற்றுக்கொள்ளுங்கள், அதை ஏற்று நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இதன் மூலமா என்ன சொல்றாங்கன்னா, எப்பொழுதும் நல்ல தர்மத்தினுடைய வழிகளை அறிந்து கொள்ளுங்கள், யமனுக்கு பயப்படுங்கள், பிறர் பேசக்கூடிய அந்த கடுமையான சொற்களை பொறுத்து கொள்ளுங்கள், வஞ்சம் உங்கள் மனதில் ஏற்படாதவாறு பாதுகாத்து கொள்ளுங்கள், தீய செயல்கள் செய்யக்கூடியவர்களுடைய நட்பை வெறுத்து விடுங்கள், பெரியவருடைய வாய்ச்சொல் அவர்கள் சொல்லக்கூடிய சொற்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. ஊர் அங்கன நீர் உறவு நீர் சேர்ந்தக்கால் பேரும் பெரிது ஆகி தீர்த்தம் ஆம். ஓரும் குளமாட்சி இல்லாரும் குன்று போல் நிற்பர் நலமாட்சி நல்லாரை சார்ந்து. ஊர் அங்கன நீர், அதாவது ஊரில் இருக்கக்கூடிய அங்கனம், அங்கன நீர் அப்படின்னா அந்த கழிவு நீர், நம்ம ஜலதார தண்ணி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கழிவு நீரெல்லாம் உறவு நீர் சேர்ந்த கால், உறவு நீர்னா வலிமையுடைய நீர், நல்ல பெரிய கடல்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடலில் போய் இந்த ஊரில் இருக்கக்கூடிய கழிவு தண்ணியெல்லாம் சேர்ந்த கடல் ஒன்றுமே ஆகாது. ஆனால் இந்த கழிவு தண்ணியெல்லாம் என்னவா மாறிடுமா? பேரும் பிரிது ஆகி அதனுடைய பேரும் வேறாகி அது வந்து தீர்த்தமாக மாறிடும், பரிசுத்தமான தண்ணியாக மாறிடும். ஏன்னா கடல் தண்ணி கூட சேரும்போது இந்த கழிவு தண்ணியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி ஓரும், ஓரும் என்றால் அறியத்தக்க, குளமாட்சி எல்லாரும், குளமாட்சினா எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு சிறப்பில்லாத ஒரு குளத்துல பிறந்தவங்க கூட நலமாட்சி நல்லாரை சார்ந்து, அதாவது நலம் அப்படின்னா நல்லபடியான அந்த சிறப்புடைய, மாட்சி அப்படி என்றால் பெருமையுள்ள அந்த நல்லவர்களை சேர்ந்து இருக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்களாம்? குன்று போல் நிற்பர், குன்று மாதிரி நிற்பாங்களாம். நல்லா மலை மாதிரி எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவில் இருப்பாங்க. அதாவது இந்த கழிவு நீர் அது கடலோடு சேரும்போது அது தீர்த்தமாக மாறிடுது இல்லையா? அந்த மாதிரி நல்லவங்களோட சேரும்போது நாமளும் அந்த நல்லவங்களோட சேர்ந்து ஒரு மலை போல எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழலாம். அப்போது நல்லவங்களோட வாழ்றது நமக்கு சிறப்பு தரும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதாவது ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஜலதார தண்ணி, அந்த கழிவு நீரெல்லாம் சிறப்பு பொருந்திய நீரை சேரும்போது அதுக்கு வேறு பேர் ஏற்பட்டு பரிசுத்தமான தண்ணீராக தீர்த்தமாக மாறுவது போல அந்த குலப்பெருமை இல்லாதவர்களும் நல்லவங்களோட சேரும்போது அந்த மலை போல பெருமையுடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு உணர்த்துது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்களேன். ஒன்கதிர் வான்மதியம் சேர்தலால் அம்கண் விசும்பின் முயலும் தொழப்படும் குன்றிய சீர்மையராயினும் சீர் பெறுவர் குன்றனார் கேண்மை கொளின். ஒன்கதிர் நல்ல அழகான கதிர்கள், அப்படியே வாழ் மதியம் நல்ல பிரகாசமான அந்த சந்திரன், மதியம்னா சந்திரன் நிலா, அந்த நிலாவை சேரும்போது ஓங்கிய அம்கண் விசும்பு உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த அழகான இடம் இருக்கக்கூடிய அந்த வானத்துல முசலும் முயலும் தொழப்படும். இது என்ன அர்த்தம்னா, வானத்துல அழகான நிலா இருக்கு. அந்த நிலாவில் பார்த்தீங்கன்னா சில நேரம் களங்கம் ஏற்படும், கொஞ்சம் கரை படைஞ்சிருக்கும், அதை பார்க்கறதுக்கு முயல் மாதிரி தெரியுமா. இப்போ எல்லாரும் நிலாவை வணங்கும் போது அந்த நிலாவில் இருக்கக்கூடிய களங்கத்தையும் சேர்ந்து தானே வணங்குவாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த களங்கம்னு சொல்லக்கூடியது நம்ம ஒரு செய்யக்கூடிய தீய செயல்கள். அதாவது ஒரு சில நம்ம சரியாக நெறிப்படாமல் வாழ்ந்தவங்க அந்த நிலா மாதிரி பெரியவங்களோட சேரும்போது அந்த நிலாவை வணங்கும் போது கூட இருக்கக்கூடிய அந்த குறையையும் அந்த களங்கத்தையும் வணங்குவாங்க இல்லையா? அப்போ நமக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கிடைக்கும்னு சொல்ல வர்றாங்க. அதாவது அழகான கிரணங்கள் உள்ள அந்த பிரகாசமான சந்திரனை சேர்வதன் மூலமாக அந்த அழகான இடமுள்ள அந்த வானத்தில் இருக்கக்கூடிய அந்த முயல் மாதிரி இருக்கக்கூடிய அந்த கரையும் அதுவும் கும்பிடப்படுகின்றது. அது மாதிரி குன்றிய சீர்மையராயினும், அதாவது குறைந்த சிறப்புள்ளவங்களா இருந்தாலும் அந்த குன்றன்னார் கேண்மை, மலை போல இருக்கக்கூடிய அந்த மேன்மையுள்ளவங்களுடைய நட்பை ஏற்றுக்கொண்டால் அவங்களும் மேன்மை அடைவாங்க. அதாவது நிலா இருக்கு, நிலாங்கிறது உயர்ந்தவங்க, அந்த நிலாவில் களங்கம் இருக்கும், முயல் மாதிரி பார்க்கறதுக்கு முயல் மாதிரி தோன்றுமா. அந்த நிலா வணங்கும் போது அந்த களங்கத்தையும் சேர்ந்து வணங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் குறையுடையவர்களாக இருந்தாலும் நீங்கள் நல்லவங்களோட போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் எல்லாராலும் வணங்கக்கூடிய நிலைக்கு அந்த மலை மாதிரி உயர்ந்து நிற்கலாம், ஒரு உயர்ந்த இடத்த அடையலாம். அப்போ அப்படிப்பட்ட உயர்ந்த குணமுள்ளவங்களோட நீங்கள் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த பாடல் பாருங்களேன். கொள்ளை இரும்புணத்து குற்றி அடைந்த புல் ஒல்காவே ஆகும் உழவர் உழுப்படைக்கு மெல்லியரே ஆயினும் நற்சார்பு சார்ந்தார் மேல் செல்லாவாம் செற்றார் சினம். இந்த இடத்துல கொள்ளைங்கிறது வீட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இடம். அதனுடைய இரு புணத்தில் பெரிய வயல்னு அர்த்தம். புணம் அப்படிங்கிறது வயலை குறிக்குது. இரு புணம்னா நல்ல பெரிய வயல்ல குற்றி அடைந்த புல், குற்றினா மரக்கட்டை, அந்த மரக்கட்டையை சுற்றிலும் புல் இருக்குது.
அப்போ அந்த நேரத்தில் உழவர் என்ன பண்ணுறாங்க? உழுப்படை வைத்து உழுகிறார்கள். உழுப்படைங்கிறது என்னன்னா அந்த கலப்பை. இப்போ வீட்டுக்கு பின்புறம் அந்த கொல்லைன்னு சொல்லுவோம், காடு இருக்கக்கூடிய பகுதியில் அந்த பெரிய வயலில் அந்த புல்லையெல்லாம் பிடுங்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, உழவர்கள் வந்து கலப்பை வச்சு உழுவாங்க. அப்போ உழும்போது பார்த்தீங்கன்னா அந்த மரக்கட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புல்லை ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ அது தப்பிச்சிடும். அந்த மாதிரி மெல்லியரே ஆயினும், அதாவது பலவீனமாக இருக்கிறவங்க, நற்சார்பு சார்ந்தார் மேல் நல்லவங்களோட சேரும்போது செற்றார் சினம், பகைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த பலகீனமானவங்களுக்கு பகைவர், அவங்களுடைய அந்த சினம் கூட செல்லாது. ஏன்னா நம்ம ஒரு கவனமான இடத்துல இருக்கிறோம், ஒரு அந்த அந்த தூண் இடத்துல மரத்தூணோட ஒட்டி புல் இருக்கிறத அந்த உழுப்படையிலேருந்து தப்பிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம நல்லவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பகைவருடைய சினம் நம்மளை எதுவுமே செய்ய முடியாது, நமக்கு துணையாக அந்த நல்லவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி பாடல், நில நலத்தால் நந்திய நெல்லே போல் தம் தம் குலநலத்தால் ஆகுவர் சான்றோர் களநலத்தை தீவழி சென்று சிதைத்தாங்கு சான்றாண்மை தீயினம் சேரக்கெடும். இதில் என்ன சொல்றாங்கன்னா, நிலம் நலத்தால், நெல் முதல்ல நெல்லை சொல்றாங்க. நெல் என்னாகும்? நிலம் நலத்தால், அதாவது நல்ல நிலமா இருந்துச்சுன்னா அது நந்திய போல் வளர்வது மாதிரி தத்தம் குலத்தால், தத்தம் குல நலத்தால தாங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டங்களுடைய அந்த நன்மையால் அவங்களும் சான்றோராக மாறுவாங்க. இப்போது ஒரு நல்ல நிலம், அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த நெல் நல்லபடியாக வளர்வது மாதிரி அந்த நல்ல குளத்தில் இருக்கிறவங்களோட நல்லவங்களோட சேரும்போது நாமளும் ஒரு சிறந்தவங்களாக வர முடியும், அந்த பயிர் மாதிரி. அதே நேரம் களம் நலத்தை, கப்பல் கடலில் போகுது, அந்த கப்பலினுடைய பெருமையை தீவழி சென்று சிதைத்தாங்கு. தீவழினா வழினா காற்று, தீவழினா இங்கே இடத்துல சுழல் காற்று. அந்த சுழல் காற்று என்ன பண்ணும்? அப்படியே சிதைச்சிரும். அது மாதிரி சான்றாண்மை தீயினம் சேரக்கணும். சான்றாண்மை உள்ளவங்க, நல்ல ஒழுக்கம் உள்ளவங்க, தீய குணம் கொண்டவர்களோட அந்த கூட்டத்தோட சேரும்போது அந்த கப்பல் எப்படி அந்த சூறாவளி காற்றால் உடஞ்சி போயிருமோ அந்த மாதிரி நாமளும் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுவோம். ஆக எப்பொழுதுமே நாம் அந்த தீயவர்களோட சேரக்கூடாது. இப்போ நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட அந்த பயிர் நல்லபடியாக வளரும். அந்த மாதிரி நல்லவர்களோட சேரும்போது எல்லாமே நல்லா நடக்கும், தீயவர்களோட சேர்ந்தால் எல்லாமே தீமையாகிவிடும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்கிறது. நன்றி.